ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது உருத்திர பசுபதி நாயனார் பற்றி தான். இவர் சோழ நாட்டிலே திருத்தலையூர் என்ற இடத்திலே அந்தணர் மரபிலே பிறந்தவர். இவர் இளமையிலேயே சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். மந்திரங்கள் அனைத்தும் பயின்றவர். இவர் ருத்ர மந்திரமும் பயின்றவர். ருத்ர மந்திரம் சிவனுக்கு மிகவும் உகந்த மந்திரம் ஆகும். இந்த மந்திரம் நாம் வேண்டும் வேண்டுதல்கள் அத்தனையையும் நிறைவேற்றும். அன்றாடம் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை மனதார வழிபட்டு அங்கு இருக்கிற தடாகத்திற்கு வந்து அங்கே இருக்கும் தாமரை பூக்களுக்கு நடுவில் நின்று ருத்ர மந்திரம் ஜபிப்பார். நாள் கணக்கில் மாத கணக்கில் ஜபிப்பார். அப்படியே போக போக சில காலங்கள் சில ஆண்டுகள் தண்ணீரில் நின்று ஜபிப்பார். உள்ளம் உருகி உணவு உண்ணாமல் தண்ணீர் பருகாமல் சிவபெருமானின் பெரும் கருணையினாலும் ருத்ர மந்திரத்தின் சக்தியாலும் அவரால் ஆண்டு கணக்கில் நின்று மந்திரம் ஜபிக்க முடிந்தது. இறைவா, என்னை ஏற்றுக்கொள் என்று அவர் வைத்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு சிவபெருமானே அவருக்கு காட்சியும் கொடுத்து அவருக்கு முக்தியும் கொடுத்தார். பசுபதியாக இருந்த நீ இன்று முதல் உருத்திர பசுபதியாக அழைக்கப்படுவாய் என்று சிவபெருமான் இவருக்கு வரம் கொடுத்தார். உன் மூலமாக ருத்ர மந்திரத்தின் பலன்களை இந்த உலகம் அறியட்டும் என்று சிவபெருமான் ஆசிர்வாதம் செய்தார்.